ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கழுத்து அகலத்தை பற்றி தான் இந்த கட்டிங் வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறையா பேருக்கு வந்து கன்ஃபியூஸே ஆகுது. இப்போ உடம்புலே நேரடியாக அளவு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ரெடி அளவை தான் நம்ம வந்து எடுப்போம், கட்டிங் அளவை வந்து நம்ம எடுக்க மாட்டோம். இப்போ கழுத்து பகுதியிலேருந்து கழுத்து அகலம் ரெடி அளவு எவ்வளோ எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் இன்ச்சு வருது. அப்போ ரெண்டே கால் இன்ச்சு வருது அப்படின்னா கட்டிங் அளவை அதே ரெண்டே காலையே குறிக்கக்கூடாது. அப்போ ரெண்டே காலை குறித்தோம் அப்படின்னா தச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து இன்னும் அதை கழுத்து அகலம் பார்த்தீங்கன்னா அகண்டுக்கிட்டே போயிடும். ஷோல்டர் பார்த்தீங்கன்னா கீழே அந்த ஷோல்டர் கை வழியாக கீழே சைடுலே இறங்கி இறங்கிட்டே போகும். அப்போ நம்ம ஃபார்முலாவை யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு ப்ளவுஸில் ஸ்டார்டிங் அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டுலேருந்தே உங்களுக்கு வந்து அந்த பாடியை பொறுத்து சைஸ் வந்து கூடுதலாக போய்கிட்டே இருக்கும். நம்ம ப்ளவுஸோட கணக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டுலேருந்தே ஸ்டார்டிங் இருக்குது. அப்போ இருபத்தி எட்டு சைஸு அப்படின்னா நம்மளுக்கு கழுத்து அகலம் எவ்வளோ வரும், முப்பது சைஸுக்கு கழுத்து அகலம் எவ்வளோ வரும்னு உங்களுக்கு வந்து நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் ஒரு சார்ட்டில் கட்டிங் அளவை மட்டும் நான் சொல்கிறேன். ரெடி அளவு எவ்வளவு, ரெடி அளவுக்கு கட்டிங் அளவு எவ்வளோ வைக்கணும்னு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இப்போ அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு சைஸ். இந்த முப்பத்தி நாலு சைஸுக்கு கழுத்து அகலம் நான் எவ்வளோ வைக்க போகிறேன், ஆம்கோல் எவ்வளோ வைக்க போகிறேன், இறக்கம் வந்து நான் முன்னாடியே ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா கழுத்து அகலத்தை மட்டும்தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பொறுமையாகவே நம்ம வந்து பார்த்துட்டு போனோம் அப்படின்னா உங்களுக்கு புதுசாக ப்ளவுஸ் கற்றுக்கிறவங்களுக்கா இருக்கட்டும், இல்லை நான் ப்ளவுஸ் தைக்க தெரியும், ப்ளவுஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது, அதனால தான் எனக்கு ப்ளவுஸில் மிஸ்டேக் வருது அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தொழிலை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். இப்போ இந்த அளவு ப்ளவுஸை நான் எடுத்துடுறேன். இப்போ இந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு. அப்போ முப்பத்தி நாலுக்கு கழுத்து அகலம் எவ்வளவு வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோட கழுத்து அகலம் ரெடி அளவு ரெண்டே கால் இன்ச்சு. இதே ரெண்டே காலை நம்ம குறிக்கிறோம். இப்போ குறிச்சு தான் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்க. இதே ரெண்டே காலை குறிச்சிட்டோம் அப்படின்னா தச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக நம்மளுக்கு அரை இன்ச்சு கூடுதலாக இந்த இடத்துல வந்துடும். அப்போ இதோட கழுத்து அகலம் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு வந்து அகலமாக போயிடும். ரெண்டே காலை அப்படின்னா எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு சேர்த்து நம்மளுக்கு வந்து ரெண்டே முக்கால் வந்துடும். ஓகேங்களா? அப்போ வந்து முப்பத்தி நாலு சைஸுக்கு நம்ம ரெடி அளவை அப்படியே நம்ம வந்து குறிக்கக்கூடாது. நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மிஸ்டேக்கே இதுதான்.
நல்லா கவனமாக பாருங்க. நம்ம அளவு எடுக்கிறோம் அப்படின்னா கழுத்து அகலம் ரெண்டே கால் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நோட் பண்ணணும். ரெண்டே கால் வந்துச்சு அப்படின்னா நம்ம கட்டிங் அளவு ரெண்டு இன்ச்சு தான் வைக்கணும். அப்போ தச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டே கால் கிடச்சிரும் இல்லையா? பாருங்க, இப்போ வந்து முப்பத்தி நாலு சைஸுக்கு ரெண்டு தான் கட்டிங் அளவு ரெண்டு, நம்ம ரெடி அளவு ரெண்டே கால், கட்டிங் அளவு ரெண்டு இன்ச்சு. அப்போ தச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ரெண்டே கால் இன்ச்சு கரெக்டாக கிடச்சிரும். இப்போ பாருங்க, கரெக்டாக வந்து நான் முப்பத்தி நாலு சைஸுக்கு ரெண்டு இன்ச்சு தான் குறிக்கிறேன் பாருங்க. இதுதான் ரெண்டு இன்ச்சு. இப்போ வந்து இந்த பிசுறு பகுதியை நம்ம வந்து தச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த சைடு தானே போகும், இந்த சைடு எப்படி வரும் நல்லா கவனமாக பாருங்க. கட்டிங் அளவு ரெண்டு இன்ச்சு வச்சோம் அப்படின்னா தச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெண்டே கால் இன்ச்சு கரெக்டாக கிடச்சிரும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ முப்பத்தி ஆறு சைஸுக்கும் அதே ரெண்டே கால் இன்ச்சு தான் வரும் ரெடி அளவு. அப்போ கட்டிங் அளவு நம்ம ரெண்டு இன்ச்சு வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ரெண்டரை இன்ச்சு வருது அப்படின்னா அதோட கட்டிங் அளவு வந்து ரெண்டே கால் வைக்கணும். எந்த அளவு ரெடி அளவு வருதோ அதுல இருந்து கால் இன்ச்சு நீங்க குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு கழுத்து அகலம் கரெக்டாக கிடைச்சிரும். ஓகேங்களா? இப்போ இந்த முப்பத்தி நாலு சைஸுக்கு ஷோல்டர் வந்து எவ்வளவு எடுக்கலாம்? ஷோல்டர் பார்த்தீங்கன்னா நார்மல் கட்டிங் அளவு பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். தச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ரெண்டு இன்ச்சு அல்லது ரெண்டே கால் இன்ச்சு தான் கிடைக்கும். இல்லை நான் ஷோல்டர் வந்து குட்டியாக தான் போடுவேன் அப்படின்னா மூணே கால் இன்ச்சு வச்சுக்கலாம். ஆனால் ரெண்டுமே நம்மளுக்கு வந்து ஒரே அளவு தான். நார்மல் ஷோல்டர் அளவு கட்டிங் அளவு பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சு. இல்லை நான் சின்னதாக போடுவேன் அப்படின்னா மூணே கால் இன்ச்சு நம்ம வச்சுக்கலாம். இது வந்து தச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ரெண்டு இன்ச்சு தான் கிடைக்கும். ஓகேங்களா? கரெக்டாக பாருங்க, நான் வந்து மூணே கால் இன்ச்சு தான் நான் குறிக்கிறேன். அப்போ இந்த சைடுமே நம்ம தச்சதுக்கு அப்புறம் கழுத்து அந்த அகலம் போயிடும். இந்த சைடுமே நம்ம கை இணைச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு இந்த அளவு தான் கிடைக்கும். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷோல்டர் அளவு ரெண்டே கால் அல்லது ரெண்டு இன்ச்சு தான் கிடைக்கும். ரெண்டே கால் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கட்டிங் அளவு மூன்றரை இன்ச்சு வச்சுக்கணும். இல்லை எனக்கு ஷோல்டர் ரெண்டு இன்ச்சு மட்டும் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு கட்டிங் அளவு மூணே கால் இன்ச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் குறிக்கணும். இப்போ என்னுடைய கட்டிங் மெத்தடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. இது போல் இன்னும் நிறையா சந்தேகங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப லென்த்தாக போகாமல் ஷார்ட்டாக கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பழகிக்கலாம். Okay, thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி கட்டிங்கில் ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.